Welcome viewers. Virudhunagar பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் அந்த ஊர் மக்கள் ரொம்ப நம்பிக்கையாக வேண்டிட்டு இருந்த அந்த ஊரோட குலதெய்வ சாமியே பேயாக மாறி அந்த ஊர் மக்களை பழி வாங்கின நிகழ்வை பற்றி நம்ம சப்ஸ்கிரைபர் கிஷோர் அப்படின்றவரு நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வாய்ஸ் நோட்டாக எனக்கு சென்ட் பண்ணியிருந்தாரு. இப்படி நம்ப முடியாத அளவுக்கு ஒரு சாமியே ஒரு பேயா மாறுமா அப்படின்ற நிகழ்வு நம்மளுக்கே ஒரு அமானுஷ்யமான ஒரு சுவாரஸ்யமான வீடியோவா தான் இது இருக்க போகுது. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாவது அமானுஷ்ய விஷயம் நடந்திருந்தா அதை நம்ம சேனலோட அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கும் இல்லைனா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கும் நீங்க உங்களோட அமானுஷ்யமான விஷயத்த எனக்கு சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வர வீடியோல உங்களோட அமானுஷ்யமான விஷயம் நான் கண்டிப்பா அப்லோட் பண்ணுவேன். இது உங்கள் சிவா ஃபம்மர், நான் உங்கள் சிவா. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இந்த விருதுநகர் பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த சிறிய கிராமத்துல காளியம்மன் அப்படின்னு ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் அந்த ஊர்ல ரொம்ப கால வருஷமாவே இருந்திருக்கு. இந்த கோவில் நைன்டீன் எயிட்டிஸ்ல, அதாவது ரொம்ப வருஷம் முன்னாடி இந்த கோவில் எப்படி இருந்ததுன்னா ஒரு நாலு கூரை செவுத்துக்குள்ளதான் அந்த காளியம்மன் கோயிலை வச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த ஊர் மக்கள் இந்த காளியம்மனை அந்த ஊருக்கே ஒரு குலதெய்வமா தான் வழிபட்டுட்டு வந்திருக்காங்க நைன்டிஸ் எயிட்டில இருந்தே. ஃபர்ஸ்ட் இந்த உண்மை சம்பவத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த குலதெய்வம்னா என்ன, நம்ம ஒரு ஒரு குடும்பத்துக்கும் ஒரு ஒரு குலதெய்வம் இருக்கும். உங்க குடும்பத்துக்கும் ஒரு குலதெய்வம் உங்க அப்பாவோ இல்ல அம்மாவோ தாத்தா பாட்டியோ சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்தோட மீனிங் என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த குலதெய்வம்னா என்னன்னா, நம்ம முன்னோர்கள் காலத்துல அந்த ஊர்ல யாரு நல்ல ஒழுக்கத்தோட நல்ல எண்ணத்தோட அந்த ஊர் மக்களுக்கு ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க இறந்த பிறகு அந்த நபரை ஒரு தெய்வமா யூகிச்சு நம்ம குலதெய்வமா ஏத்து வழிபட்டுட்டு வர வழக்கம் நம்ம தமிழ்நாட்டு பாரம்பரியத்திலேயே இருக்கு. அப்படிதான் இந்த கிராம மக்களும் அவங்க ஊர்ல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அவங்க ஊர்ல நல்ல எண்ணத்தோட இருந்த ஒரு பெண்மணிய காளியம்மனை யூகிச்சு அவங்க குலதெய்வமா வழிபட்டுட்டு வராங்க. நம்மளுக்கு பொதுவாவே கடவுள்னா நம்ம தப்பு பண்ணாலும் இல்ல நம்ம நல்லது பண்ணாலும் அந்த கடவுள் நம்மளுக்கு நல்லதே நடக்கும். ஆனா இந்த குலதெய்வம் எப்படின்னா, நம்ம கெட்டது பண்ணா நம்மளுக்கு கெட்டது தான் பண்ணும், நம்ம நல்லது பண்ணா நம்மளுக்கு நல்லது தான் பண்ணும். நம்ம எந்த அளவுக்கு நல்லது பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட குலதெய்வம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ற அப்படின்ற ஐதீகம் நம்மளோட தமிழ் பாரம்பரியத்துல ரொம்ப வருஷமாவே பழக்கத்துல இருக்கு. இப்படி நாலு செவுரு கூரைக்குள்ள வச்சிருந்த இவங்க குலதெய்வத்தை இவங்க கோவில் கட்டி கும்பிடலாம் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சில பெரிய மனுஷங்க கோவில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. ஆனா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு சில பெரிய மனுஷங்க, அவங்க பேர் சொல்ல நான் விரும்பல, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த பெரிய மனுஷங்கள்ல ஒரு மூணு பேரு ஒரு ஐடியா பண்றாங்க. இந்த குலதெய்வம் ரொம்ப வருஷமா அந்த சிலை அந்த கோவில்ல அந்த ஊர்ல இருக்கிறதுனால இதை எப்படியாவது நம்ம வெளிநாட்டுக்கோ இல்ல வெளியூருக்கோ கடத்தி காசு சம்பாதிக்கலாம். இதுக்கு ஒரு ஐடியாவா தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊர்ல கோவில் கட்டி இந்த சிலைக்கு பதிலாக வேற ஒரு சிலையை வச்சுட்டு இந்த சிலையை ஊர் மக்கள் நம்புற மாதிரியே இதை பழசு அப்படின்னு சொல்லிட்டு இதை சேல்ஸ் பண்ணிடலாம் நம்ம பிசினஸ்க்காக அப்படின்னு இந்த ஊர்ல பெரிய மனுஷங்களும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
இப்படி எல்லாரும் முடிவு பண்ணி அந்த காளியம்மனுக்கு கோவில் கட்டலாம் அப்படின்னு எங்க ஊர் மக்கள் எல்லாரையும் நம்ப வச்சு இப்போ அந்த கோவிலை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி கட்ட ஆரம்பிக்கிறப்பதான் அந்த அம்மனை அப்படியே தூக்கி பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வேப்ப மரத்து அடியில வெயில் மழை படுற மாதிரியே வச்சிருக்காங்க. எந்த ஒரு ஊர்லயும் ஒரு கோயில் கட்டுறாங்கன்னா அந்த அம்மனை இப்படி வெட்ட வெளியா ஒரு வேப்ப மரத்து அடியில வைக்கிற பழக்கம் இருக்கவே கூடாது. Because அப்படி வச்சோம்னா நம்ம ஊருக்கே ஆபத்து அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியும். இப்படி அந்த அம்மனை எந்த ஒரு கேருமே பண்ணாம அந்த ஊர் மக்கள் அந்த வேப்ப மரத்து அடியில கூரை எதுவுமே கட்டாம அப்படியே ஓப்பனாவே வச்சிருக்காங்க. இது அவங்க பண்ண மிகப்பெரிய தப்புல ஒண்ணு. இது மட்டும் பண்ணாங்களா அப்படின்னா இதுவும் கிடையாது. இப்படி கோயிலா கட்டி முடிச்ச உடனே இவங்க இந்த ஊர் மக்கள் இருக்கக்கூடிய அந்த மூன்று பெரிய தலைகள் என்ன பண்றாங்க, இதுதான் கரெக்டான நேரம் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த கோயிலோட சிலைய தண்ணியில கரைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேர்ல ஒருத்தர் வீட்டுல அந்த சிலைய ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஆனா ஊர் மக்கள் எல்லார்கிட்டையும் இதை ஆற்றங்கரையில நம்ம கரைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஊர் மக்கள் ஒரு சில இவங்களுக்கு ஃபேவரபிளான பர்சனை கூட்டிட்டு போயிட்டு இந்த விஷயத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. ஊர் மக்களும் இதை நம்பி அந்த ஊர் பெரிய தலைங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்படி பண்ணதுல இருந்து தான் அந்த ஊர்ல நடக்கக்கூடியாத மிக மோசமான அமானுஷ விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் இப்போ நம்ம டீடைல்டா பார்க்க போறோம். இப்படி அந்த கோயில் வேலை நடந்துட்டு இருக்கப்பவே இந்த மூன்று தலையில ஒரு தலை திடீர்னு ஒரு நாள் நைட்டு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிருக்காரு. அந்த ஊர் மக்கள் என்ன இது, நம்ம கோயிலோட கும்பாபிஷேகம் ஒரு வாரம் இருக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி நம்ம ஊர்ல டெத்து விழுந்துருச்சு அப்படின்னு அந்த டெத்தை உடனே கிளியர் பண்ணலான்னு எல்லா சடங்கும் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Because ஒரு ஊர்ல ஒரு சாமிக்கு திருவிழா நடக்குதுன்னா எந்த ஒரு டெத்தும் நைட்டு தங்க விட மாட்டாங்க. அந்த டெத் எப்ப நடக்குதோ அப்பையில இருந்து அந்த டே நைட்டு முடியறதுக்குள்ளவே அந்த டெத்தை கம்ப்ளீட் பண்ணி அந்த ஊரை சுத்தமாக்கிடுவாங்க. இப்படிதான் அந்த டெத்தை கிளீன் பண்ணிட்டு மறுபடியும் அந்த கோயிலுக்கு தேவையான எல்லா கும்பாபிஷேகத்துக்கு தேவையான எல்லா வேலையும் அந்த ஊர் மக்களும் அந்த ஊர்ல இருக்க அந்த மூணு பெரிய மனுஷங்களை ஒரு தலை இறந்துட்டதுனால இந்த ரெண்டு தலைகளும் வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இப்படி நல்லா போயிட்டு இருந்த அப்போதான் ஒரு நாள் இந்த கோயிலோட கும்பாபிஷேகம் வரப்போகுது. இந்த நாளோட முன்னாடி நாள் நைட்டு ஆன்மீக குருமார்கள்லாம் கூப்பிட்டு பூஜை பண்ற பழக்கம் இருந்திருக்கு. காலையில ஆரம்பிக்க போற கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி நாள் நைட்டு இருந்தே அங்க ஒரு சில பூஜைகள்லாம் அந்த அம்மனுக்கு பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்படி அந்த பழைய சிலைக்கு பதிலா ஒரு புது சிலையை செஞ்சு அந்த கோயிலுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்போ அந்த கோயிலுக்கு பூஜை பண்றதுக்காக வெளியூர்ல இருந்து ஒரு சில ஆன்மீக குருமார்கள்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. இவங்க இப்படி நைட்டு அந்த பூஜை ஆரம்பிக்கிறப்போ இவங்களுக்கு என்ன தடங்கள்லாம் ஏற்படக்கூடாதோ எல்லா தடங்களுமே அங்க ஏற்பட்டிருக்கு. அவங்க என்னதான் யாகத்தை அங்க வளர்த்தாலும் அந்த நெருப்போட சக்தி உடனே எந்த ஒரு காத்தும் மழையும் தண்ணியும் படாம உடனே உடனே அணைஞ்சிருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்ட அந்த ஆன்மீக குருமார்கள் இதுல ஏதோ தடங்கள் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே ஒரு பன்னெண்டு மணி அளவுல இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இங்க ஏதோ தடங்கள் இருக்கு, நாங்க இந்த கோவில் கதவை இப்ப பூட்டிட்டு போறோம், நீங்க யாருமே இதை திறக்க கூடாது, அடுத்த நாள் காலையில நாங்க வந்து இதுக்கான வேலையை பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தன்னோட ஊருக்கு கிளம்பி போயிருக்காங்க. ஆனா இவங்க சொல்லிட்டு போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த பெரிய தலையில இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த ஆன்மீக குருகள் எந்த கோவில் கதவை திறக்க கூடாது சொல்லிட்டு போனாங்களோ அந்த கதவை திறந்திருக்காரு. இப்படி திறந்த உடனே யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மின்சாரம் தாக்கி அந்த இடத்துலயே இறந்து போயிருக்காரு. இதை கேட்ட ஊர் மக்கள் இதை உடனே கிளியர் பண்ணிட்டு அந்த ஆன்மீக குருக்களை உடனே அந்த இடத்துக்கு வர வச்சிருக்காங்க. இப்படி வந்த உடனே எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு அந்த டெத்தை உடனே கிளியர் பண்ணிட்டு அந்த ஆன்மீக குருக்கள் இந்த மக்கள் கிட்ட சொன்னதை கேட்டு இந்த ஊரே பயத்துல கதி கலங்கி போயிருக்கு. Because ஆன்மீக குருமார்கள் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, எந்த ஒரு கடவுளோட பழைய சிலை இங்க இருந்தாலும் அந்த பழைய சிலையில தான் அந்த கடவுளோட உயிரோட்டம் இருக்கும். நீங்க அந்த பழைய சிலையையே தூக்கி ஒரு அவமதிச்சுட்டு அதை தண்ணியில வேற கரைச்சிட்டு வந்திருக்கீங்க. இது மிகப்பெரிய தப்பு. எந்த ஒரு சிலையா இருந்தாலும் அந்த சிலையை புது சிலைக்கு அடியில புதைச்சி வச்சுட்டு அதுக்கு மேல நீங்க புது சிலையை வச்சிருந்தீங்கன்னா அந்த உயிரோட்டம் இந்த புது சிலைக்கு வந்திருக்கும். பட் நீங்க பண்ணாம நீங்க தேவையில்லாத வேலையை பார்த்துட்டீங்க, இதனாலதான் இப்படி டெத் உங்க ஊர்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த ஊர் மக்களை பயமுறுத்தி இருக்காங்க. இப்படி ஒரு வருஷமாவே அந்த ஊர்ல எந்த ஒரு கும்பாபிஷேகம் நடத்தாம அந்த கோயில் கட்டினபடியே பாலடைஞ்சு விட்டுட்டாங்க. இப்படி பாலடைஞ்சு கிடக்கிற அந்த கோவிலும் அந்த ஊர்ல இந்த ஒரு வருஷமாவே ஒரு சில அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையில்லாத நோயெல்லாம் ஏற்பட்டும் இல்ல யாருமே தெரியாம ஏதோ திடீர் மரணம் துர்மரணம் அடைஞ்சும் படிப்படியா இறந்து போற வழக்கம் அந்த ஒன் இயராவே இருந்திருக்கு. இதை பார்த்த பயந்த அந்த ஊர் மக்கள் என்ன பண்றதுன்னே தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இதனால அந்த ஊர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க அந்த சிவன் கோயில்ல போயிருக்கப்போ இவங்க அங்க ஒரு அகோரி மாதிரியான ஒரு சிவர் பக்தரை பார்த்து அந்த அகோரி கிட்ட ஒரு விஷயத்த கேட்டிருக்காங்க. எங்க ஊர்ல இந்த மாதிரி விஷயம் எல்லாமே நடந்திருக்கு, எதனால எங்களுக்கு தெரியல அப்படின்னு அவர்கிட்ட மன்றாடி இருக்காங்க. இதை கேட்ட அந்த சிவன் அடிகளார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஊருக்கு போங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் நடக்கும் அப்படின்னு அந்த ஊர் மக்கள் கிட்ட சொல்லி அனுப்பி வச்சிருக்காரு. இந்த ஊர் மக்கள் அந்த கோவில இருந்து தன்னோட ஊருக்கு வரத்துக்கு முன்னாடியே அந்த சிவன் அடிகளார் அவங்களோட ஊர்ல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காரு. இப்படி பாலடைஞ்சி மூடி வச்சிருக்க அந்த கோவில அந்த சிவன் அடிகளார் உக்காந்துட்டே இருக்காரு. இப்ப அந்த சிவன் அடிகளார் இந்த ஊர் மக்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றாரு. உங்க ஊர்ல இந்த மாதிரி துர்மரணம் நடக்க கூடாது அப்படின்னா நீங்க நான் சொல்றதை கண்டிப்பா செஞ்சாகணும், இல்லைன்னா இந்த ஊரே அழிய சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நீங்க எந்த ஒரு பழைய சிலையை அவமதிச்சு நீங்க ஆத்துல எடுத்துட்டு போய் போட்டுட்டு வந்தீங்களோ அதே சிலையை நீங்க கண்டுபிடிச்சி எடுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இவங்களும் மேலத்தாளத்தோட அவங்க ஊர்ல ஏதோ அணை மாதிரி ஒரு குளம் இருக்கும் போல, அதுதான் நான் ஆறு அப்படின்னு சொல்றேன், அந்த இடத்துல அவங்க தேடலாம் அப்படின்னு போயிருக்காங்க. அந்த மூணு ஊர் தலையில ஒரு ரெண்டு ஊர் தலை ஆல்ரெடி இறந்து போனனால இந்த பேலன்ஸ் இருக்க ஒருத்தர் மட்டும் தனக்கு எதுவுமே தெரியாத மாதிரி நாங்க இங்கே தான் கரைச்சோம் அப்படின்னு ஒரு பொய்யான முடிவை சொல்லி அந்த இடத்துல காமிச்சிருக்காரு. அங்க எல்லாருமே மேலந்தாளத்தோட அந்த அம்மனை தேடி இருக்காங்க. பட் எங்க தேடியும் அந்த அம்மன் கிடைக்கவே இல்லை. இதனால விரக்தி அடைஞ்ச அந்த ஊர் மக்கள் எல்லாருமே மறுபடியும் ஓடி வந்து அந்த சிவனடிகள் கிட்ட அந்த இடத்துல நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க.
இதனால அவர் வேற சொல்யூஷன் சொல்ற வரைக்கும் அந்த ஊர் மக்கள் வெயிட் பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமையில தான் ரெண்டு நாட்கள்ல அந்த பேலன்ஸ் இருக்க ஊர் தலைவரோட வீட்டுல ஒரு துர்மரணம் ஏற்பட்டிருக்கு. இப்படி இறந்த அந்த நபர் அந்த ஊர் தலைவரோட ரொம்ப க்ளோஸான பர்சனா இருக்கனால அவரால் அந்த இறப்பை ஏத்துக்கவே முடியல. நம்ம எவ்வளோ பாவம் பண்ணிட்டோம், இதுக்கப்புறமும் நம்ம இந்த உண்மையை இந்த ஊர் மக்கள் கிட்ட மறைச்சிருந்தா நம்ம வீட்டுல இன்னும் துர்மரணம் நடக்கும் அப்படின்னு அவரு பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் அந்த சிவனடிகளார் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த ஊர் மக்கள் கிட்ட நீங்க எந்த இடத்துல கரைச்சிங்களோ அந்த இடத்துல நீங்க வேண்டி அங்க ஒரு யாகத்தை பண்ணி அங்கிருந்து ஒரு கைப்பிடி மண் அளவை எடுத்துட்டு வந்து இந்த கோவிலுக்குள்ள வைங்க. நீங்க அப்படி வச்சீங்கன்னா இப்படி யாருமே அண்டாத இந்த பாழடைஞ்ச கோயிலுக்குள்ள ஒரு குழந்தை கூட உள்ள போக பயப்படுற இந்த கோவிலுக்குள்ள நீங்க அப்படி பண்ணி எடுத்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க கூடவே அந்த அம்மன் வந்துருவா அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கறாரு. இப்படி இந்த சாமியார் சொன்ன எல்லாத்தையுமே அந்த ஊர் மக்கள் பண்ணி அங்க இருக்க ஒரு கைப்பொடி மண் அளவை எடுத்துட்டு வந்து இந்த கோயிலுக்குள்ள வச்சிருக்காங்க. இப்படி பண்ண ஒரு சில மணி நேரத்திலேயே அந்த ஊர் தலைவர் இந்த அவர் வீட்டுல நடந்த எல்லா துர்மரணத்தையும் யோசிச்சுட்டு இதை மனசு மாறி அவரே எல்லா உண்மையும் சொல்லிட்டு தான் வீட்டுல இருந்த அந்த சிலையை எடுத்துட்டு வந்து அந்த ஊர் மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த சிலையை ஒப்படைச்சிருக்காரு. இதுக்கு அப்புறமா அந்த சாமியார் அந்த ஊர் மக்கள் இது எல்லாருமே சேர்ந்து மறுபடியும் அந்த சிலையை வச்சு அந்த காளியம்மனுக்கு தேவையான எல்லா பூஜையும் பண்ணி அந்த கோவிலுக்கு மறுபடியும் கும்பாபிஷேகத்தை பண்ணி முடிச்சிருக்காங்க. இதுக்கு அப்புறமா இந்த நிகழ்வுக்கு அப்புறமாவே இந்த ஊர்ல எந்த ஒரு துர்மரணமும் ஏற்படாம நிலைமை ஏற்பட்டிருக்கு. இந்த ஊர்ல மழை, வெயில், வளங்கள் இது எல்லாமே நல்லா இருந்தது, நாங்க இப்படிலாம் பண்ணதுக்கு அப்புறமா அப்படின்னு இந்த கிஷோர் எனக்கு வாய்ஸ் நோட்டா அனுப்பியிருந்தாரு. அதை கேட்கிறப்பவே எனக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ஸ்டோரியை தான் நான் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதே மாதிரி உங்களுக்கும் இந்த ஸ்டோரியை நான் கொண்டு வந்திருக்கேன். நீங்க நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாதான் இந்த மாதிரி ஒரு அமானுஷ்யமான ஒரு திகிலான ஒரு சுவாரஸ்யமான வீடியோவை எனக்கு கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்க முடியும். நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் என்னோட மிகப்பெரிய மோட்டிவேஷன். இதே மாதிரி ஒரு அமானுஷ்யமான வீடியோவுடன் நெக்ஸ்ட் வர வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி. See you soon.